வேளாண்மையை முன்னிறுத்தி சட்ட வேளாண்மை, செருப்பு வேளாண்மை, எல்லாம் வேளாண்மை, வீடு வேளாண்மை, வேளாண்மையை முதன்மைப்படுத்திய ஒரு பொருளாதார கொள்கை. எப்படி எல்லாருக்கும் வேலை கொடுப்ப? என்ன கேட்குறான், எப்படி எல்லாருக்கும் வேலை கொடுப்ப? ஐடி படித்து என் பிள்ளைய அந்நிய நாடுகள் முதலாளிகள் வேலை செய்யல, அவ்வளோ வரைக்கும் வேலை கொடுப்பேன். 10,000 ஏக்கரில் தக்காளி போடுறேன். எத்தனை டன் தக்காளி உணவு தேவைக்கு, மாநில உணவு தேவைக்கு போகுது, பிற மாநில உணவு தேவைக்கு போகுது. எத்தனை டன் தக்காளி ஊறுகாய்க்கு போகுது, எத்தனை பழக்கூழ் ஜாம் தயாரிக்க போகுது. இதையெல்லாம் எழுதி கணிப்பொறியில் போட்டு கணக்கிடுறான்ல, என் பிள்ளை ஐடி படிச்சிருவனுக்கு வேலை. இந்த ஆடு மாட்டு பண்ணை எத்தனை டன் லிட்டர் பால் பால்கோவா தயாரிக்க போகுது, எவ்வளவு வெண்ணெய்க்கு போகுது, எவ்வளவு நெய் தயாரிக்க போகுது, எவ்வளவு மோருக்கு போகுது, எவ்வளவு மாநில மக்களின் உணவு தேவைக்கு போகுது, எவ்வளவு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், எவ்வளவு பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இந்த கணக்கை வச்சிருக்கு. எத்தனை மாடு சினையாக இருக்குது, எத்தனை மாடு கண்ணு போட்டிருக்கு, 10 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, 5 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை, 3 லிட்டர் கறக்கிற மாடு எத்தனை. இதை கணக்கு எழுதி வைக்கிறதுக்கு என் பிள்ளைகளுக்கு வேலை. படிக்காதவனுக்கு ஒரு படிக்கவே இல்லை அவனுக்கு வேலை. மாடு எங்கெங்கே போகுது, எங்கெங்கே என்னென்ன வருது, அதை கவனிச்சுக்கிட்டு வாயா. ஒன்றுமே தெரியலையா. மாடு ஓடுற சாணியை வேக்கம் கிளீனர் மாதிரி ஒரு இது கொடுத்துருவேன். மாட்டு சாணியை உறிஞ்சி உறிஞ்சி நீ இந்த ட்ரங்கில் போடியா, அதை கொண்டு போய் உரக்கடங்களை கொட்டிடுவேன். இவனுக்கும் கவர்மெண்ட் வேலை. படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கும் அரசு வேலை, எல்லாருக்கும் வேலை. 25,000 பேர் வேலைக்கு எடுக்கிறேன். எதுக்கு? மரக்கன்று நட்டு வளர்க்குறதுக்கு. 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம், பல கோடி பனை. பதநீரை இறக்குறோம். பதநீர் இறக்க தெரிஞ்ச வர பேராசிரியராக போடுறோம், எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்குறோம். பாரு, அவன் எல்லாரையும் ஏறுவான். அவனுக்கு மாதம் 15,000 சம்பளம். 15,000 செலவு பண்ணிட்டான்னா நான் நல்லா பண்ணு காத்தாலுக்கும் பிறக்கலை. அவனுக்கு காசு தேவைப்படாது. ஏன்? பிள்ளைய பெறா நான் படிக்க வைக்கிறேன், அம்மாவுக்கு முடியல நான் வைத்தியம் பார்க்குறேன், அப்புறம் உனக்கு காசு. ரேஷன் கடையை மூடிடுவான். ஏன்னா உணவு பாதுகாப்பு மசோதாவில் கையெழுத்து போட்டான், WTOவில் போட்டான், முடிஞ்சிருச்சு. ரேஷன் கடையை மூட போகிறான். நாம வந்து திறக்கிறோம். குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நாம திறக்கிறோம். நாம திறந்து வெள்ளை சக்கரை கிடையாது, கருப்பட்டி மொந்த வெள்ளம் நாட்டு சக்கரை விற்கிறோம். என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றோம் மக்களுக்கு. அரிசி நான் தான் டன் டன்னா விளைய வைப்பறேனே, நானே விவசாயம் பார்க்க போறேன், அரசே விவசாயம் பார்க்கும். பசின்னு எவனும் சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் அரிசி இருக்கு, சாப்பாடு இருக்கு. பிள்ளைய பைக்கூட்டை தூக்கிட்டு வர வேண்டியதில்லை. என் பிள்ளைய அங்கேயும் சுவத்துல அலமாரி வச்சிருவேன். சுவத்திலே சரவணன், பாண்டியன், நெடுஞ்செழியன் எல்லாரும் பேரையும் எழுதி அங்கேயே அலமாரியில் வச்சிருவேன். சாவியை கையில் கொடுத்துருவேன். புத்தகத்தை வச்சு பூட்டிட்டு போயிரியா, காலையில் வந்து படியா, வீட்டு பாடம் கொடுத்தா கொண்டு விடுவேன். வீட்டு பாடமே கிடையாது. ஏன் ஏய் பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தியா போதுமையா? காலையில போய் சாயந்தரம் வரை படிக்கிறதெல்லாம் 4 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சுட்டு வீட்டுக்கு போப்பா, போதும். பிள்ளைய தொல்லை பண்ணாத. பள்ளிக்கூடம் போறது என் பிள்ளைகளுக்கு சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கணும். தொல்லை பண்ணாத. விடுமுறையே வேணாம்ன்றான் என் பிள்ளை. ஐயா நான் பள்ளிக்கூடத்துலயே இருக்கிறேன், எனக்கு சனி ஞாயிறு விடுமுறை வேணாம் ஐயா. ஏன்? நானே சோறு போட்டுருவேன். நாட்டுக்கோழி பண்ணை வச்சிருப்பேன், முட்டையை கொண்டாந்து என் பிள்ளைக்கு போடுவேன். நானே மாட்டு பண்ணை வச்சிருக்கேன், பாலை லிட்டர் லிட்டராக ஊற்றுவேன். சோறு நானே விவசாயம் வச்சுட்டு நானே ஆக்கி போடுவேன். நல்லா என் பிள்ளை படிச்சுட்டு அழகாக வரும். தமிழில் தான் படிக்கும், ஆங்கிலம் கட்டாயமாக படிக்கும், உலகத்தின் எல்லா மொழியும் படிக்கும். ஆனால் போட்டி போடுவேன். இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் படித்து வரதுல பிள்ளை, அதில் என் பிள்ளையும் அதுவும் மோதும். என் பிள்ளை அவன் வென்றுட்டான்னா நான் பள்ளிக்கூடத்தை மூடிடுவேன். தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் பொதுத்திறன் அறிவு போட்டியில என் பிள்ளைய அவன் கால் தூசி கூட பெற முடியாது, பிச்சு உதறிடுவான் என் பிள்ளை. அப்படி படிக்க வைப்பேன். விளையாட்டா அரசு பள்ளியில படிச்சவன், கல்வி அறிவா அரசு பள்ளியில படிச்சவன், அப்படி கொண்டு வருவேன். ஏன்? தனி ஒரு மனிதனால் சாதிக்க முடியும், முதலாளிகளால் சாதிக்க முடிவதை 8 கோடி மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்று மக்களால் நிறுவப்பட்ட அரசால சாதிக்க முடியாதா? நோக்கம் இல்லை, செய்யல. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை. சிறப்பா சாதிச்சு காட்டிடுவோம். இன்னைக்கு எங்க பிள்ளைங்க சீனால போய் மருத்துவம் படிக்குது, ரஷ்யால போய் மருத்துவம் படிக்குது. ஏன்? கல்வி இலவசம்ட்டு. நாளைக்கு ஒரு காலம் வரும், ரஷ்ய மாணவர்கள் சீன மாணவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவார்கள். கல்வி மிகத்தரமா இருக்கு, இலவசமா கொடுக்குறான்னு. கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், குடிநீர் இலவசம். 980 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. 4000 TMC எனக்கு மழை பெய்யுது ஆண்டு ஒன்றுக்கு. 1100 TMCயை பயன்படுத்திட்டு 2500 கடலில் விட்டுறேன். இந்த 2500 நாங்கள் சேமிக்கிறோம். கர்நாடகாவுக்கு கூப்பிட்டு பேசுகிறோம், உங்களுக்கு தண்ணி ஏதாவது தேவைப்படுதா? பிரச்சனை ஏன் நம்மளாம் அடிச்சு கிடக்கணும் விடிய? அதெல்லாம் மாற்றிடுறோம். ஹிந்தி படிக்கணுன்றான், படிக்க நான் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். இங்கிலீஷ் படிக்கணுன்றான், வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். ஆனால் ஹிந்தி படித்தது எதுக்கு படிக்கிறான்னு கேட்பேன் நேர்காணலில். எதுக்கே ஹிந்தி படித்தான்னு எங்கால் கேட்பான், இன்டர்வியூவில் கேட்பான். ஐயா வட இந்தியாவில் வேலைக்கு கிளம்பியா? கிளம்பு. இங்கிலீஷ் ஏன் படித்தா? ஐயா America, Australia, France, Germany, Japan அங்கெல்லாம் வேலையா? கிளம்பியா? தமிழ் ஏன் படித்தா? என் தாய்மொழியை வாழ வைக்க. உனக்கு தமிழ்நாட்டில் வேலையா? போடுறோம் சட்டம்.
நம்மளை மொழி வெறியங்கிறான் யோக்கிய பையன். நம்ம அன்பு சகோதரன் ஏஆர் ரஹ்மான் லண்டன்ல ஒரு கச்சேரி நடத்துறாரு, நேற்று இன்று நாளைன்னு. 16 பாட்டு ஹிந்தி பாட்டு, 12 பாட்டு தான் தமிழ் பாட்டு. தமிழ் பாட்டை பாடும்போது எந்திரிச்சு போன அந்த அயோக்கிய பயலுக அதுக்கு எங்கள் காசை திருப்பி கொடுங்கிறான். எப்படி இருக்கு பாரு, நம்மளை மொழி வெறியங்கிறான். அண்டா டேய், நாங்கள் எங்கள் தாய்மொழியை விட்டுட்டு பிற மொழிகளை படிக்கிறோம். எங்கள் தாய்மொழி தவிர பிற மொழிகளை விரும்பி கற்கிறோம். இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் உன் தாய்மொழி தவிர பிற மொழி படிச்சது எதையாவது ஒண்ணு சொல்றா பார்ப்போம். படிச்சிருக்கியா? இல்ல. தமிழர்களில் பல பேருக்கு இந்தி தெரியும். எத்தனை இந்திக்காரனுக்கிட்ட தமிழ் தெரியும்? எத்தனை இந்திக்காரனுக்கு தமிழ் தெரியும்? அவர் கொஞ்சம் நல்லவர், ரொம்ப இறை நம்பிக்கை உள்ளவர். என்னை மாதிரி ஒரு ஆள் டச்சுக்கு இருக்கணும், கதவை போட்டுறான்னு உள்ள வச்சு வெளுத்தள்ளியிருப்பேன். அவர் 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 ரொம்ப, அவர் அடிப்படையில் ரொம்ப நல்லவர் அவர். அதனால அவர் எதுவும் பேசலை. இதில் யார் மொழி வெறியர்கள் என்று என் அன்பிற்குரிய சொந்தங்கள், அறிவார்ந்த எனது மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எல்லா மொழியும் நாங்கள் விரும்பினால் கற்போம், அது நாங்கள் வாழ்வதற்கு. எங்கள் மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ்வதற்கு. இதுதான் எங்கள் மொழி கொள்கை. எங்களுக்கு புரிதல் இருக்கு, மொழியை பற்றி புரிதல் இருக்கு. எனக்கு உறங்கும் போது கனவு எந்த மொழியில் வருகிறதோ அதான் என் கல்வி மொழி. எனக்கு உறங்கும் போது இங்கிலீஷ்ல கனவு வந்துருச்சுன்னா நான் ஆள் ஏன் ஆள் இல்லை, மாறிட்டேன்னு அர்த்தம், நான் சோரம் போயிட்டேன்னு அர்த்தம். எனக்கு கனவு எந்த மொழியில் வருகிறதோ அதான் என் கல்வி மொழியா இருக்கணும். என்னை மறந்து உறங்கும் போது எனக்கு வருகிற மொழிதான் என் சிந்தனை மொழியா இருக்கணும். அந்த சிந்தனை மொழி தாய்மொழியில் படித்தவனெல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் படிக்காதவன் பயன்படுத்துறான். ஐயா அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை இன்னைக்கு பேரறிஞர்களாக இருக்கிறார்கள் என்றால் தாய்மொழியில் கல்வி கற்றவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.